ஜஹாங்கீர் நாமா நூல் வெளியீட்டு விழா டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி. இரவு உணவு உண்டு. நுழைவுக் கட்டணம் 100 ரூபாய். இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
First Line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது மோடிஜியை பற்றி நம்ம தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். மோடிஜிக்கு அமெரிக்கா செக் வச்சுட்டாங்க ஃப்ரான்ஸ் மூலமாக அப்படின்றத நம்ம ஏற்கனவே முதல் பகுதியில் பார்த்தோம், நேற்று பார்த்தீங்க. நிச்சயமாக நீங்கள் பலரும் அதை பார்த்து விட்டு மகிழ்ச்சி அடைந்திருப்பீங்க. அப்படின்னா மோடி அவர்களை பிஜேபியை விட்டு, குறிப்பாக ஆட்சியை விட்டு, மோடி ஆட்சியை விட்டு மோடியை அகற்ற வேண்டும் முதல்ல. அதுக்கப்புறம் பிஜேபி அகற்றணும் இல்லைன்றது அடுத்த விஷயம். மோடியை இந்த பதவியிலிருந்து தூக்கணும் அப்படின்றதுக்கான வேலைகளை கடந்த 6 மாதத்திற்கு முன்பு, தேர்தலுக்கு முன்பே ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் தேர்தலில் அது பலிக்கலை. எனவே தேர்தல் முடிந்த பிறகு பல்வேறு ரூபங்களில் அவருக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத நம்ம நேற்று பார்த்தோம். அதை நீங்கள் எல்லாமே ரசித்து பார்த்தீங்க, என்ன நடக்க போகுதுலாம் பார்த்தீங்க. நமக்கு அதுக்கான ஆவண ஆதாரங்களெல்லாம் நம்ம கொடுத்தோம். அந்த வயரில் போட்ட செய்திகளெல்லாம் நம்ம போட்டிருந்தோம். ஆனால் அதாவது அமெரிக்க வெளியுறவுத்துறையே இந்தியாவில் உள்ள பிஜேபியை கண்டிச்சிருக்கு, மறைமுகமாக இந்த இந்திய அரசையும் கண்டிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எப்படி ஒரு ஆளும் கட்சி இப்படி வந்து எந்தவித ஆதாரம் இல்லாமல் ராகுல் காந்தியை பிரெஞ்சு அரசாங்கம் தூண்டி விடுகிறது. அதாவது குறிப்பாக சோரஸ் என்கிற அந்த தொழிலதிபர் அவர் ஃபண்டிங் பண்ணி பிரெஞ்சில் உள்ள ஒரு பத்திரிகையை ஒரு நியூஸை போட வச்சு அதை பேஸ் பண்ணி மோடிக்கு எதிராக போராட்டம் பண்ண வச்சுருக்காங்கன்னு சொல்லி பிஜேபியோட அதிகாரப்பூர்வ எக்ஸ்தலத்தில் எப்படி போட்டீங்க அப்படின்லாம் கண்டனம் வந்து அமெரிக்காவும் தெரிவிச்சதெல்லாம் போச்சு. இதற்கான ஆட்டம் எப்போ ஆரம்பிச்சது அப்படின்றதுலேருந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெரியும். இப்போ வந்து சைத்தான் சைக்கிளில் வருது அப்படின்ற மாதிரி சுப்பிரமணிய சாமி ஒரு ட்வீட்டு போட்டிருக்கிறது. வடக்கை சேர்ந்த ஒரு சங்கராச்சாரியார் வந்து இந்த நாட்டில் சட்டம் சரியாக இருந்திருந்தால் இந்நேரம் பிரதமர் மோடியும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் ஜெயிலில் இருந்திருப்பாங்கன்னு ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை போட்டிருக்காரு. இந்த விமர்சனத்தை ட்விட்டாக ஒரு நபர் போட்டிருக்காரு. அதை எடுத்து ரீட்வீட் பண்ணியிருக்காரு சுப்பிரமணிய சாமி. ஸோ இப்போ இது எதுலேருந்து வருது, எங்கேருந்து நியூஸ் போட்டு வருது, அமெரிக்கா மருந்து வேலை செய்யுதா அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது எங்கே நூல் பிடிச்சி எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு நான் சொல்கிறேன். ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பு நடந்ததை பற்றி நம்ம போன எபிசோடில் பார்த்துட்டோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிகில் குப்தா அப்படின்னு ஒருத்தன், ஏன்னா ஒரு தொழிலதிபராக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய, ராகாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக கருதப்படக்கூடிய, அமெரிக்காவால் கருதப்படக்கூடிய ஒரு நபர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் யாதவ்னு ஒருத்தர், இவர் வந்து ராவுடைய அதிகாரி, அமெரிக்காவில் இருந்தவர். சரியா? இப்போ எங்கே எந்த ஆங்கிளில் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க, மோடிக்கு எதிராக செக் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கனடாவில் என்ன ஒரு சீக்கியரை ஒரு வாசலில் கொல்றாங்க. அதை பற்றி நம்ம பல டைம் போட்டிருக்கோம்.
அவர் வந்து தனிநாடு கேட்டு போராடுறாங்கன்னு சொல்லி போட்டு தள்ளிட்டாங்க. இதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த பனூன் அப்படின்ற ஒரு நபர், இந்த நபர் வந்து இந்த ஃபோட்டோ போடுற இந்த நபர் தான் ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும் பனூனை பற்றி. பனூன் வந்து மோடியையும் அமித்ஷாவையும் போட்டு கொலை மிரட்டல் விடுறான். எங்கேருந்து? அமெரிக்காவிலேருந்து கொலை மிரட்டல் விடுறான். கொலை மிரட்டல் விடுறான். ரெண்டாவது வந்து இந்திய வெளியுறவுத்துறை என்ன நினைக்குதுன்னா, தனிநாடு கேட்டு போராடும் சீக்கிய அமைப்பினருக்கு இவன் அமெரிக்காவிலேருந்து உதவுறான் அப்படின்னு பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அவனை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணுறாங்க. கனடாவில் எப்படி ஒரு சம்பவம் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் பண்ணணும்னு ஒரு பிளான் பண்ணதாக சொல்லப்படுது. நம்ம சொல்லலை, அங்கே அமெரிக்காவில் சொல்லப்படுது. சொல்லப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் அப்போ ஒரு அடியாளை ரெடி பண்ணுறாங்க. இதை நம்ம 4 மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அந்த லிங்க்கை நான் போடுறேன், நீங்கள் அதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். 4 மாதம் இல்லை 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம போட்டோம். ஸோ இப்போ இந்த பன்னூனை வந்து கொல்றதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அடியாள் ரெடி பண்ணுறாங்க. அடியாள் எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டபுள் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் சொல்லுவாங்க, சீக்ரெட் ஏஜென்சிக்குள்ளே சொல்லுவாங்க. என்ன டபுள் ஏஜென்ட் அப்படின்னா, அந்த டபுள் ஏஜென்ட்டுடைய எப்படி இருப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து ட்ரக் மாஃபியாவோடையும் இருப்பான், சிஐஏக்கு வேலை பார்ப்பான். ஆனால் ட்ரக் மாஃபியா எங்கே இருக்கான்னு 10ல் 1 இவங்களுக்கு காட்டி கொடுத்துருவான். முக்கியமான விஷயத்தை காட்டி கொடுத்துருவான், மித்ததெல்லாம் இது பண்ண மாட்டான். சிஏவோடையும் டச் இருக்கும், மாஃபியாக்களையும் ட்ரக் மாஃபியாவாக இருந்தாலும் சரி, வேறு மாஃபியாக்களாக இருந்தாலும் சரி, வேறு நாட்டோட உளவு பிரிவு என்ன செய்கிறதுன்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அமெரிக்காவுக்கு எதிரானவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்து சிஏ வேலை பார்க்குறவங்க, இதை தான் டபுள் ஏஜென்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு டபுள் ஏஜென்ட் தான் ஒரு நபர். அந்த நபர் வந்து பேரை அமெரிக்காவும் சொல்லலை. என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க மோடிக்கு அமித்ஷாவுக்கு இந்த பன்னூன் என்கிற நபர் வந்து மிரட்டல் கொடுத்தவொடனே, அதாவது சீக்கிய நபர் அங்கே, ஆனால் வந்து American dual citizen, America and கேனடாவோட dual citizen அந்த நபர் பன்னூன்னு. ஸோ அந்த பன்னூனை என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்கா வளர்த்து விட்டுருமோ அப்படின்னு வளர்த்து விட்டு அதை வச்சு பெரிய இஷ்யூ ஆயிருன்றதுக்காக எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா பன்னூனை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணுறாங்க. சரியா? பன்னூனை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணோடனே அங்கே ஒரு ரவுடியை பார்ப்பாங்க இல்லை, யாராவது ஒருத்தனை போட்டு தள்ளணும்னா நேரடியாக ஒரு பணக்காரனோ எவனோ போட மாட்டான்ல. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ தான் விக்ரம் யாதவ் வந்து அங்கே ரால ஒர்க் பண்ணுறாரு. சரி, இங்கே அமெரிக்காவில். அப்போ விக்ரம் யாதவ் யாரை அப்ரோச் பண்ணுறாரு அப்படின்னு, இது வந்து ரிவர்ஸில் விசாரணைக்கு அப்புறம் தான் விக்ரம் யாதவ்லாம் இதில் இருக்காருன்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறான். இப்போ இவன் இருக்கான் பாருங்க, யார்? நிகில் குப்தா. இந்த நிகில் குப்தாவை வந்து இவன் வந்து ஒரு டபுள் ஏஜென்ட் மாதிரி இந்தியாவுக்கு. நிகில் குப்தா என்னன்னா ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கான். ஸோ இவனை அப்ரோச் பண்ணுறான், ஐயா இந்த மாதிரி பன்னூனை போட்டு தள்ளணும், பன்னூன்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு யார் அப்ரோச் பண்ணுறான்னா விக்ரம் யாதவ். விக்ரம் யாதவ் யாருன்னா ராவோட ஏஜென்ட், ராவோட அதிகாரி, இந்திய உளவு அமைப்போட அதிகாரி. ஸோ அவர் மூவ் பண்ணுறாரு. மூவ் பண்ணோடனே அவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? யார்? அந்த நிகில் குப்தா கேனத்தனமாக போய் ராவோடைய ஆள் டபுள் ஏஜென்ட் இருப்பான்ல, அதாவது ரவுடியாக இருப்பான், பார்க்க ரவுடி மாதிரி இருப்பான், ஆனால் ராவோடைய இது சிஏவோட ஏஜென்ட்டாக இருப்பான். அவனை பிடிச்சி பன்னுனை கொல்றதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறான். அவன் நேராக சிஏஏல போட்டு விட்டுறான். இதை பற்றி டீட்டெயில் நம்ம போட்டிருந்தோம். இப்போ லிங்க் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் பார்த்துங்க. அதில் ஃபுல் டீட்டெயிலாக இருக்குது. இந்த சம்பவம் என்ன நடந்ததுன்னு 6 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடி நம்ம போட்டது ஃபுல் டீட்டெயிலாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நான் டீட்டெயிலாக போவேன்னா அது வேணுன்றவங்க கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி அந்த வீடியோ நீங்கள் பார்த்துங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்னன்னா ரிவர்ஸில் கண்டுபிடிச்சிட்றாங்க. நிகில் குப்தாவை சிஏ தூக்கிடுறான், கூட்டு தலைகீழாக தொங்க விடுறதுல அவன் சொல்லிடுறான். யாரை சொல்லிடுறான்னா விக்ரம் யாதவை. நிகில் குப்தாவை தூக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுன்னா விக்ரம் யாதவ் எஸ்கேப் ஆகி அங்கேருந்து அமெரிக்காலேருந்து இந்தியா வந்துட்டாப்பில், பிடிக்க முடியல. சரியா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வழக்கு தொடுறாங்க. வழக்கு தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அமெரிக்கன் சிட்டிசனை கொல்றதுக்கு வந்து சிஏ இது ராவோடைய, இந்திய உளவு அமைப்பான ராவுடைய ஏஜெண்ட்டாக செயல்பட்ட விக்ரம் யாதவ் வந்து இதுக்கான வேலையை பார்த்துருக்காரு. அஜித் தோவல் சொல்லி தான் அவர் செஞ்சார். அதாவது இந்திய உளவு பிரிவோட அட்வைசராக இருக்கக்கூடிய என்ன அஜித் தோவல் சொல்லி தான் இவர் செஞ்சுருக்கணும். அப்போ அஜித் தோவல் யார் சொல்லி செஞ்சுருப்பார்? அஜித் தோவலுக்கு ஏதாவது சொந்த பகையா பன்னூன் மேலே இல்லை, அப்போ வெளியுறவுத்துறை சொல்லி செஞ்சுருப்பார் அப்படின்ற மாதிரி இந்த நூல் பிடிச்சி மோடி வரைக்கும் வந்துட்டாங்க. மோடி வரைக்கும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மோடி உத்தரவின் பேரில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஜெய்சங்கர் உத்தரவுக்கு இணங்க அஜித் தோவல் உத்தரவை ஏற்று விக்ரம் யாதவ் இதை செஞ்சுருக்காரு. அப்போ இவங்க மேலே பூரா பேச போடுன்னு சொல்லிட்டு என்னென்னா சர்வதேச அளவில் முதல் முறையாக என்ன பண்ணுறாங்கன்னா அஜித் தோவல் மேலே கேச போகிறாங்க. பாதுகாப்புத்துறை அட்வைசர், ஏன்னா பாதுகாப்புத்துறை செயலாளர்னு ஒருத்தர் இருப்பாங்க, இந்திய பாதுகாப்புத்துறைக்கு அட்வைசராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் மேலே வழக்க போடுறாங்க. வழக்க போட்டால் நூலை பிடிச்சி என்ன பண்ணுறாங்கன்னா மோடி கவர்மெண்ட்டுக்கு செக் வைக்கிறாங்க. நம்ம கவர்மெண்ட் செக் வச்சு இது ஒரு பக்கம் கேஸ் ஓடிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அஜித் தோவல் எஸ்கேப்பு, அஜித் தோவல் அதுக்கப்புறம் அமெரிக்கா போக வேண்டிய ஆள் போல அப்படி போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் வச்சு இந்த விஷயத்தில் மோடிக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்க நேரத்தில் கனடா விவகாரங்களை வச்சு மோடிக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சோரஸை வச்சு மிகப்பெரிய தொழிலதிபர் சிஏ கைக்கூலி, சிஏ சொல்கிற வேலையை ஒரு தொழிலதிபர்ன்ற போர்வையில் இருந்து கொண்டு பல்வேறு வேலைகளை ஃபண்டிங் பண்ணுறது, அது பண்ணுறது, இதை பண்ணுறதுன்ற மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய அந்த நபர் என்ன பண்ணுறான், ஃப்ரான்ஸில் ஒரு பத்திரிகைக்கு காசை கொடுத்து அவன் வந்து என்னென்னா அதானி பெரிய ஊழல்வாதி, இந்த ஊழலுக்கு உடந்தையாக இருப்பது மோடி, மோடியை வச்சு தான் அதானி அப்படின்ற மாதிரியான விஷயத்த அங்கே உள்ள பேப்பரில் போட்டாங்க. அது நேற்று நம்ம டீட்டெயிலாக போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஒரு செக் இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ நான் இன்றைக்கி பேச வர்ற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா சைத்தான் சந்தில் சைக்கிளில் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி என்னென்னா சுப்பிரமணிய சாமியோட ட்வீட்டு வந்து காட்டி கொடுக்குது. என்னென்னா இப்போ அமெரிக்காவுடைய ஏஜென்ட்டுகளும் ரகசிய ஏஜென்ட்டுகளும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுடைய கைக்கூலி தான் நம்ம சுப்பிரமணிய சாமின்றது நான் சொல்லி தெரிய வேணாம், நான் சொல்லலப்பா, உங்களுக்கே தெரியும். ஏன்னா இஸ்ரேலை பற்றி புகழ்கிறதும் இஸ்ரேலை பற்றி பேசுகிறதும் இஸ்ரேலுக்கு விசிட் அடிக்கிறதும் அப்படின்னு ஒரு பெரிய லிங்க்கில் இருக்கக்கூடிய ஆள் சுப்பிரமணிய சாமி. சுப்பிரமணிய சாமி என்ன ஒரு ட்வீட்டை போடுறாப்புல அப்படின்னா, ஆனால் ஒரு வடக்கில் ஒரு சங்கராச்சாரியார், நம்ம சங்கராச்சாரியார் மாதிரி வடக்கில் ஒரு சங்கராச்சாரியார் இருக்கார். அந்த சங்கராச்சாரியார் ஒரு வயதானவர். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டில் சட்டம் மட்டும் கரெக்டாக இருந்தது, சட்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இந்நேரம் மோடியும் யோகியும் ஜெயிலில் இருந்திருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அதை வந்து திவாரின்னு ஒருத்தன் தன்னோட ட்விட்டர் வலைத்தளத்தில் போட அதை எடுத்து ரீட்வீட் பண்ணுறாரு. யாருன்னா நம்ம சூசாமி. ஸோ அப்போ சூசாமியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூசாமி ஒரு டபுள் ஏஜென்ட்டு அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் பலருக்கும் பல சந்தேகங்கள் இருக்கலாம். எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கிட்டிருந்து இஸ்ரேலுக்கு தொடர்புடைய சூசாமி தொடர்பாகவும் பிராமணர்கள் மத்தியிலிருந்தும் ஒரு சங்கராச்சாரியாரை வைத்து லோக்கல்லையும் நெருக்கடி கொடுக்குறாங்க. யார் சொன்னாலும் கேட்காத மக்கள் சங்கராச்சாரியார் சொன்னால் ஒரு லாபி ரெடி பண்ணும்ல. அப்போ வந்து மோடி கிட்ட இருக்கிற பிராமண லாபியை ரெண்டாக உடைத்து சங்கராச்சாரியாரே சொல்லிட்டாரு, மோசமான ஆட்கள் இவர்கள், நமக்கான ஆட்கள் இல்லை அப்படின்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி அந்த சங்கராச்சாரியாரை பேச வைத்து அதை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா ட்வீட் பண்ணி அவர்கள் சமூகத்துக்கு பூரா பரப்ப விட்றாங்க. அப்போ வேலையை ஆரம்பிச்சிச்சா. அப்போ அமெரிக்க மருந்து வேலை செய்தா, நேற்று ஒரு மருந்து வேலை செஞ்சுருக்கு, முந்தா நாள் ஒரு மருந்து வேலை செஞ்சுருக்கு. அதானி மேலே கோர்ட்டில் கேஸை போட்டு நியூயார்க் நீதிமன்றத்தில் வழக்கை போட்டு ஆஜராக சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஏற்கனவே வாரண்ட் பெண்டிங் இருக்குது. யார் மேலே? இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மேலேயே கேஸை போட்டு ஆஜராக சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கா. இன்னும் மோடிக்கு மட்டும்தான் நோட்டீஸ் அனுப்பல அவங்க. மோடிக்கு அமித்ஷாவுக்கு மட்டும்தான் நோட்டீஸ் அனுப்பலை. கனடாவில் இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா அமித்ஷாவை கொலைகாரன்ற ரேஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. எப்படின்னா அவர்கள் ஊரில் கொல்லப்பட்ட ஒரு சீக்கிய மதகுருவை கொல்ல சொன்னதே அமித்ஷான்னு சொல்லி அந்த நாட்டோட போலீஸ் வந்து சொன்னது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம போட்டிருக்கோம் 2 மாதத்துக்கு முன்னாடி. ஸோ இப்படி வந்து வளைச்சி வளைச்சி நெருக்கி வந்துட்டாங்க. ஜி கிட்ட நெருங்கிருச்சு ஒரு சர்வதேச சதிவலை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எனவே ஜிக்கு வந்து ஆபத்து இப்போவா அப்போ நெருங்கிட்டு இருக்குன்ற மாதிரி தான் இப்போ சர்வதேச செய்திகள்லாம் சொல்லுது. எனவே என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எதாக இருந்தாலும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.